இப்போ ஒரு பெடல் மிஷினோட பார்ட் வந்து நீங்கள் பவர் மிஷினுமே உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாமே வரும், ஸ்டாண்டு வரும், டேபிள் வரும். இது வந்து லெக்கு, சரிங்களா? இது லெஃப்ட் லெக்கு, இது ரைட் லெக் வரும். இது வந்து சென்டர் பிரேஸ் இது, சரிங்களா? சென்டர் பிரேஸ். இது வந்து வீலு, மிஷின் வீலு. இதை இணைக்கிற ஒரு கம்பி இருக்கு இல்லைங்களா, அது பிட்மெண்ட் ராடு. இது காலில் நீங்கள் பெடல் பண்ணுவீங்கள, அது பேர் ட்ரெடல், சரிங்களா? இப்போ இதில் இவ்வளோ பார்ட்ஸ் இருக்குது. அப்புறம் நான் சொல்கிறேன், இது வந்து பேரிங், கிராங்க் பேரிங். இது வந்து உங்களுக்கு அந்த சவுண்ட் இல்லாமல் ஈஸியாக ஸ்மூத் பண்ணி கொடுக்கறது அது. இது வந்து டேபிள். இதுக்குள்ளே வந்து ஆயில் வந்து சாரியில் விழுகாமல் இருக்கும், அதுக்கு பேர் ட்ரிப்பன். இது ட்ரிப்பன், நீங்கள் ஆயில் டின்னு சொல்லுவீங்க, அது பேர் மெக்கானிக்கல் நேம் வந்து ட்ரிப்பன். அப்புறம் ஒரு இது வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க, இந்த இது, சரிங்களா? இது என்னன்னா உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கையில் இறக்க வேண்டியதில்லை. அந்த ப்ரெஷர் ஃபுட் இருக்கு இல்லையா, அதை வந்து லிஃப்ட் பண்ணுறது, இறக்கிறது ரெண்டுமே இதோட வேலை. இது வந்து பெல்ட்டு, மேக்ஸிமம் லெதர் பெல்ட் போடுவாங்க. ஏன் லெதர் பெல்ட்னா உங்களுக்கு நல்லா க்ரிப்பாக மிஷினை ரொட்டேட் பண்ணுறதுக்கு வந்து இதுதான். நம்ம காலில் என்ன மிதிக்கிறோமோ அதே ஸ்பீடு வர்றதுக்கு இதுதான். ஆனால் நிறைய பேர் வந்து நாடா போடுவாங்க, இந்த பாவாடை நாடா இருக்கு இல்லைங்களா, அதை சுருட்டி போடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ இதில் 1 மணி நேரம் தைக்கிறது வந்து அதில் நீங்கள் 1.25 மணி நேரம் தைக்கணும். ஏன் தெரியுங்களா? ஸ்லிப் ஆகுறது உங்களுக்கே தெரியாது. திக்கு வைக்கும்போது நீங்கள் மிதிக்கிற அளவுக்கு மிஷின் ஓடாது, மிஷின் வீல் சுற்றாது, கீழ் வீல் சுற்றுற அளவுக்கு மேலே சுற்றாது. இப்போ ஏன் வீல் சின்னது பெருசு கொடுத்துருக்காங்கன்னா, இது பெருசு வந்து நீங்கள் ஒரு ரொட்டேட் வந்து இதை வந்து 6 ரொட்டேட் பண்ணணும், அதுக்காக தான் இது வீல் பெருசு, அது சின்னது கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட ஸ்டாண்டு இதெல்லாமே தெரிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து நம்ம மிஷினை பார்க்க போகிறோம். இது மிஷினோட டாப்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மிஷினோட ஹெட்டு ஆர் டாப். இது இந்த டாப்பில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இது வந்து த்ரெட் ஸ்டாண்டுன்னு சொல்லுவீங்க. இதுக்கு பேர் வந்து மெக்கானிக்கல் நேம் வந்து இந்தியா கேட். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்தியா கேட்டுங்கிறது நம்ம அந்த டெல்லியில் இருக்கிற அந்த இந்தியா கேட் மாதிரியே இருக்கிறனால இதுக்கு பேர் இந்தியா கேட் இது, சரிங்களா? இப்போ இதில் இதுக்கு சைடில் வர்றது வந்து வீல், பேண்ட் வீல். இதுக்குள்ளே ஒரு சின்ன வீல் இருக்கும். இந்த வீலோட வேலை என்னென்னா, இது முதல்ல எல்லாம் வந்து பழைய மிஷினில் இதில் லூஸ் பண்ணிவிட்டு இந்த வீல் மட்டும் இது வரும், நீங்கள் பாபின் வைன் பண்ணிக்கலாம், பாபின் வைன் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து இதை லூஸ் பண்ணி விட்டோம்னா இது ஸ்ட்ரக் ஆயிடுது. இதுக்குள்ளே ஒரு ஸ்க்ரூ இருக்கும் ஆச்சுங்களா. இப்போ நாங்கள் அந்த ஸ்க்ரூவை எடுத்து நல்லா அடித்து டைட் வச்சிருவோம். ஏன்னா இது லூஸ் ஆகும்போது நாளைக்கு உங்களால் அந்த அளவுக்கு அந்த ஸ்டெமினா பத்துறதில்ல டைட் வைக்கிறதுக்கு. அதனால் என்ன ஆகுன்னா வீல் மட்டும் சுற்று மிஷின் மூவ் ஆகாது. அந்த ப்ராப்ளம் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மிஷின் ரன் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ப்ரெஷர் போட்டை மேலே ஏற்றிட்டு நீங்கள் நூல் சுற்றிக்குங்கன்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? இப்போ இது பேண்ட் வீல், உள்ளே இருக்கிறது வீல் தம்ப் வீல். இதுக்கு பேர் தம்ப் வீல். ஏன்னா நம்ம இந்த தம்ப் வச்சு தான் நம்ம லூஸ் பண்ணுறோம், டைட் பண்ணுறோம். தம்ப் வீல். இதுக்கு பேர் என்னென்னா ஒன் டச் ரிவர்ஸ் நாப்.
சின்ன மிஷின்லாம் நீங்கள் ரிவர்ஸ் அடிக்கும்போது கையில் இப்படி தூக்கி தான் அடிப்பீங்க. இதில் வந்து அப்படி இல்லை, நீங்கள் தைச்சிட்டே இருக்கும்போது ஃபினிஷ் ஆகும்போது லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி தைச்சிட்டே இருக்கிறது வந்து போய் திருப்பி வரும். அப்போ வந்து உங்களுக்கு துணி பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இதோட யூஸ் வந்து ஒன் டச் ரிவர்ஸ் நாப். சரிங்களா? One touch reverse knob. இது வந்து உங்களுக்கு ரெகுலேட்டர் நாப். இது லெங்க்த் ரெகுலேட்டர் இருக்கு இல்லையா, உங்களுக்கு நான் சொன்னேன்ல, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து என்னென்னா உங்களுடைய தையலுடைய அளவுகளை கரெக்ட் பண்ணுறது இது. இப்போது தையலோட அளவு என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ன்னு போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்களாம் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ன்னு நினச்சிருப்பீங்க, ஏன்னா துணியில் எந்த டிஃபெக்ட் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு தான் தெரியும் அது ஸ்டிச்சில் வந்து ப்ராப்ளம் இருக்கும். எப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு வந்து 12 ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, இதுதான் பக்கா ஸ்டிச். இது இந்த ஸ்டிச் இருந்தால் தான் ஒரு துணி வந்து ப்ராப்பர் ஒரு ரெடிமேட் இதை நாங்கள் ஒத்துக்குவோம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு நம்பர் 12 ஸ்டிச்சில் இதில் வச்சு தைக்கிறீங்க. அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு 1000 பீஸ் தயாரிக்க முடியும். அதே இது நீங்கள் 11ல் வச்சிங்கன்னு வைங்களேன், 1100 பீஸ் தைக்கலாம். 12ல் வச்சிங்கன்னு வைங்களேன், அது 1200 பீஸ் தைக்கலாம். இப்போ இவங்க நூல் செலவு கம்மியாகும் லாங் வைக்கும்போது. அதனால இவங்க மேனுஃபேக்சரர் இப்படி பண்ணாங்கன்னா பையர் வந்து என்ன பண்ணுறான்னா, இப்படி ஒரு மிஷின் ஒரு இது இப்படி வைக்கிறான், அதில் காமிக்குது ஒரு இன்ச்சுக்கு எவ்வளோ ஸ்டிச் இருக்குங்க காமிக்குது. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த ஒரு இன்ச்சுக்கு இவ்வளோ ஸ்டிச் இருக்குங்க இது இருக்கு இல்லைங்களா, அப்போது அதை வந்து பையர் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ அது வந்து நம்ம மார்க்கெட் வரும்போது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ன்னு விற்கிறாங்க, ஆனால் எக்ஸ்போர்ட் ரிஜெக்ட் எங்களுக்கு தெரியும் அந்த இது. இப்போ நாங்கள்.